வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை செல்ல மகள் செல்வி. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஐயர் கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று கூற மேல தாளங்கள் முழங்க மங்கள கீதம் இசைக்க மாணிக்கம் சவிதா கழுத்தில் தாலியை கட்டி கூடியிருந்தவர்களை சாட்சி நிறுத்தி அவளை தன்னவள் ஆக்கிக் கொண்டான். கூடியிருந்தவர்கள் அத்தனை பேரும் அட்சதை தூவி ஆசி வழங்கினர். அட்சதை தூவியவர்களில் ஒருவர் கண்களிலிருந்து மட்டும் கண்ணீர் கன்னங்கள் வழியே வெள்ளி முத்துக்கள் போல உருண்டோடியது. யாரும் அதை பார்த்துவிடக் கூடாது என்ற அவரது பிரயத்தனங்கள் அத்தனையும் வீணாய் போனது. மணமகளின் தந்தை அதை கவனித்தார். அதை கவனித்த மாத்திரத்திலே மகிழ்வால் பூரித்து போயிருந்த அவர் முகத்திலும் சொல்லனா துயரம் ஒன்று குடிகொண்டது. சிறிது நேரத்திற்கெல்லாம் இவர் போய் மணமகளின் தந்தையிடம், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நான் கிளம்புறேன்டா என்றார். உயிருக்குயிரான நண்பர்கள் இருவரும் மனம் ஒருமித்தவர்களின் மனத்தின் வலியை சொல்ல வார்த்தைகள் தேவையில்லைதானே. அவருக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. எனினும் சாப்பிட்டு விட்டு போடா என்றார். அவ்வார்த்தையில் ஜீவன் இல்லை. அவ்வார்த்தைகள் சம்பிரதாயத்திற்காக உதிர்த்தவையாகத்தான் தெரிந்தது. குழந்தைகளை பார்த்ததுல மனசு நிறைஞ்சு போச்சுடா, இனி ஒரு நாள் வீட்டுக்கு வருகிறேன் என்றபடி அவர் பதிலுக்கு காத்திராமல் பிடித்திருந்த கையை விடுவித்துக் கொண்டு நடக்க துவங்கினார். சாப்பிட சொல்லி வற்புறுத்தவில்லை அவரும். பிடித்திருந்த கையை விடுத்து தரையை பார்த்த நேரம் அவரது கண்கள் மட்டும் பனித்திருந்தது. கலங்கிய கண்கள், உடைந்த உள்ளம். தடுமாறும் கால்களுடன் நடக்கத் துவங்கியவர் மோகன் கையை விடுத்து கண் கலங்கியவர் வாசு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் வளைகுடா நாட்டில் வைத்துதான் முதன் முதலாக இருவரும் அறிமுகமானார்கள். ஒற்றை அறையை பகிர்ந்து கொண்டார்கள். ஆரம்பத்தில் பேச்சுலராக, பின் குடும்பஸ்தர்களாக, பின் தகப்பனாக என மாறி வந்த தங்கள் வாழ்க்கை பாதையில் அன்று முதல் இன்று வரை தொடரும் நட்பென்னும் அற்புத பந்தம் அவர்களுடையது. அவர்களுக்குள் ஒளிவு மறைவென்பதே கிடையாது. கட்டில் முதல் தொட்டில் வரை அத்தனையும் அலசி ஆராய்பவர்கள். அவர்களுக்குள் ரகசியம் என்று எதுவுமே இல்லை. வீட்டில் நடக்கும் மாமியார் மருமகள் சண்டை முதல் குடும்பத்தில் நிகழும் அத்தனை சுக துக்கங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள் அவர்கள். இருவருக்கும் சொல்லி வைத்தாற்போல் தங்கச் சிலையென ஒற்றை மகள்கள் பிறந்தார்கள். வாசுவின் மகள் சவிதா, மோகனின் மகள் செல்வி. இருவருக்கும் மகள் என்றால் உயிர். மகள்கள் வளர வளர அவர்கள் ஆசையும் வளர துவங்கியது. மகளின் ஆசை அனாவசியமாக தெரியும் போது சில நேரம் கண்டிப்பும் பல நேரம் தன் கஷ்டத்தையும் சொல்லி அணை போடுவார் வாசு. பிள்ளைகள் பெற்றோரின் கஷ்டம் அறிந்தே வளர வேண்டும் என்பது அவர் எண்ணம். மகள் எதுவும் புதிதாக தேவையென அவரிடம் கேட்டாலும் மனைவியிடம் இது இவளுக்கு இப்போது அவசியமா என கலந்து கொண்டே வாங்கி அளிப்பார் அவர்.
ஆனால் மோகன் அப்படியல்ல. தான் பட்ட கஷ்டம் எதுவும் மகள் படக்கூடாது என்பார். மகளை கஷ்டம் தெரியாமல் வளர்க்க வேண்டும் என்பது அவரது எண்ணம். எது கேட்டாலும் இல்லை எனும் சொல்லே அவரிடமிருந்து வராது. இது இப்போது அவளுக்கு எதற்கு என மனைவி கேட்டாலும் உனக்கு ஒன்னும் தெரியாது போனி என அவரை மட்டம் தட்டுவது அவரது வாடிக்கை. மகளிடம் நல்ல பெயர் வாங்க மனைவியை மட்டம் தட்டும் பல வெளிநாட்டு அப்பாக்களில் அவரும் ஒருவர். அதனால் செல்விக்கும் இவரிடம் செல்லம் அதிகம். இதோ இன்றைக்கு பத்தாம் கிளாஸ் ரிசல்ட் சொல்லி வைத்தார்போல் இருவரும் நல்ல மதிப்பெண்ணோடு தேர்ச்சி பெற்றுவிட்டார்கள். இருவரும் தங்கள் அப்பாக்களிடம் புதிதாக ஆண்ட்ராய்டு போன் வாங்கி கேட்டார்கள். இவளுக்கு இதெல்லாம் இப்போது அவசியமில்லை என்ற தனது மனைவியின் ஆலோசனைகளுக்கு செவி மடுக்கவே இல்லை மோகன். புது மாடல் போனையே வாங்கி கொடுத்தார் அவர். மகிழ்ச்சியில் திளைத்தாள் செல்வி. புதிய மொபைலின் ஊடே முகநூல் எனும் புதிய உலகு அவளுக்கு அறிமுகமானது. வாசுவிடமும் கேட்டாள் சவிதா. அப்பா, எனக்கு புதிய மொபைல் போன் ஒன்று வேணும்பா. உனக்கு இப்போது எதுக்கு? நெட்ல நிறைய படிக்க வேண்டி இருக்குப்பா. வீட்ல லேப்டாப் இருக்கு, அம்மா கையில போன் இருக்கு, அது உன்னோட தேவைக்கும் சேர்த்துதான். அப்புறம் உனக்கு எதுக்கு தனியா? கூட படிக்கிற எல்லாரும் வச்சிருக்காங்கப்பா. கூட படிக்கிற அவங்களும் நாமளும் ஒண்ணும் இல்லம்மா. அப்பாவுக்கு வெளிநாட்டுல ஏசிக்குள்ள இல்ல வேலை. இங்க இப்போது வெயில் ஐம்பத்தைந்து டிகிரி மேல. கொஞ்ச நாள் முன்னவே தான் மூக்கு வழியாவும் வாய் வழியாவும் ரத்தம் வந்து மயங்கி விழுந்தேன். விழுந்ததுல பின் மண்டையில அடி, அஞ்சு தையல், பதினைந்து நாள் சம்பளம் இல்லா லீவு. நீங்க கஷ்டப்படுவீங்களேன்னு தான் இதை நான் சொல்லல. கொஞ்சம் நம்ம குடும்ப சூழ்நிலையையும் புரிஞ்சுக்கோமா என்றார். இதை கேட்ட மாத்திரத்திலே எதிர்முனையில் மகளிடமிருந்து சத்தமில்லை. புரிந்தது அவருக்கு. அழுகிறாள் அவள். உன்னை கஷ்டப்படுத்தவோ இல்லை உனக்கு போன் வாங்கி கொடுக்காம இருக்கிறதுக்காகவோ இதை நான் சொல்லல. அப்பாவோட கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இப்போ போன் உனக்கு அவசியம் இல்லை. இப்போ அது உனக்கு ஆடம்பரம். அவசியமான தேவைகளுக்கே நாம் அவஸ்தைப்படும் இந்த நேரத்துல ஆடம்பரம் நமக்கு அவசியமாமா என்றார். நா தழுதழுக்க சன்னமான குரலில் அவர் காதுகளில் வந்து விழுந்தது. என்ன மன்னிச்சிடுங்கப்பா. இதை கேட்டு நின்ற மோகன், ஏண்டா பிள்ளை ஆசைப்பட்டா ஒரு போன் வாங்கி கொடுத்தா நீ என்ன குறைஞ்சா போயிடுவ? மக கேக்குறது அவளுக்கு இப்போதைக்கு அவசியம் இல்ல. அது கையடக்க சாத்தாண்டா, குழந்தைகளை நாசம் பண்ணிடும். மொத அவ நல்லா படிக்கட்டும், அப்புறம் ஒன்னென்ன ஒன்பது வாங்கி கொடுத்துக்கலாம் என்றார். காலத்துக்கு தகுந்தா போல யோசிடா, இன்னும் நம்ம காலத்திலே இருக்காத. இப்போ மொபைல் இல்லைன்னா யாரு பிள்ளைங்களை மதிப்பான்? அது மட்டும் இல்லாம நாம படுற கஷ்டம் நம்மோட போனா போதாதான், அவங்க வேற தெரிஞ்சு அவங்களும் கஷ்டப்படணுமாடா என்றான் மீண்டும் மோகன். ஊர்ல இருக்கிற பலர் நினைக்கிறது வெளிநாட்டுல ஏதோ ஆட்டுனா காசு விழுற மரம் இருக்கு, அதுல இருந்து தான் காசு எடுத்து அனுப்புறதா.
இங்க நாம படுற கஷ்டம் தெரியாம தாண்டா பல வெளிநாட்டுக்காரங்களோட பொண்டாட்டிங்க ஊதாரியாவும் பிள்ளைங்க ஒழுக்கம் இல்லாமலும் போறதுக்கும் காரணம். நாம படுற கஷ்டத்துல பங்கெடுக்கவா சொல்றோம்? கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடட்டும். புருஷன் படுற கஷ்டம் பொண்டாட்டியும், அப்பா படுற கஷ்டம் பிள்ளைங்களும் கொஞ்சம் தெரியணும்டா, தெரிஞ்சேதான் வளரணும். அப்போதான் அவங்களுக்கும் கஷ்டமும் காசோட அருமையும் புரியும் என்றான் தீர்க்கமாக. உங்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, நீ ஏதோ பண்ணிட்டு போ என்றபடி இன்றைக்கு சமையல் என்னடா என்றான். சாதமும் உனக்கு பிடிச்ச முள்ளங்கி சாம்பாரும் கத்தரிக்காய் பொரியலும் தான் என்றான். வழக்கம் போல் இருவரும் அரட்டை அடித்துக் கொண்டே உண்டனர். காலில் சக்கரம் கட்டிக்கொண்டே காலம் வேகமாக சுழன்றது. செல்வியின் கையில் மொபைல் கிடைத்ததும் அவளில் பல மாற்றங்கள் நிகழத் துவங்கியது. அதிகம் தனிமையில் மொபைல் உபயோகிப்பதை விரும்பினார். அம்மா உட்பட வேறொருவரும் தனது மொபைலை தொடுவதையும் அவள் விரும்புவதில்லை. தினமும் இரு முறை அப்பாவிடம் பேசுவது ஒரு முறையானது. அடுத்து இரு நாளுக்கு ஒரு முறை என்றானது. இப்போதெல்லாம் அம்மா ஞாபகப்படுத்தினால் ஓரிரு நிமிடம் சலித்து கொண்டே அப்பாவிடம் பேசுகிறாள் செல்வி. முகநூலுக்கு வந்த பெரியவர்களே லைக்கிற்கும் கமெண்ட்டுக்கும் பித்து பிடித்தாற் போல் திரியும் போது சிறுவயதுக்காரர்களுக்கு சொல்லியா கொடுக்க வேண்டும்? படிப்பில் சுட்டியாக இருந்தவள் ஜெயித்தால் போதும் எனும் நிலைக்கு வந்து நின்றாள். அப்போதுதான் அவளுக்கு சிரிக்க சிரிக்க ரசிக்க ரசிக்க உண்மையை மட்டும் எழுதும் அந்த பிரபல பதிவர் அறிமுகமானார். முதலில் நண்பர்களாகத்தான் பழகினர். நட்பு நாளடைவில் காதலாய் மலர்ந்தது. பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை முடிவு வந்தது. இரு பாடம் தோற்றுப்போனாள் செல்வி. தோல்வியுற்றதுக்கும் தன் காதலுடன் செல்வதற்குமாக சேர்த்து ஒற்றை கடிதம் எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டாள் செல்வி தனது முகநூல் காதலனுடன். அடித்து பிடித்து ஊர் வந்து சேர்ந்தான் மோகன். ஊரெல்லாம் தேடினார்கள், தகவல் இல்லை. அங்கே இருக்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள் என கண்டவர்கள் சொன்னார்கள். மீண்டும் ஒரு கடிதம் வந்தது. திருமணமாகிவிட்டது. தன் நலமாக இருப்பதாகவும் தன்னை தேட வேண்டாம் எனவும். எங்கேயோ இருக்கிறாள், அவள் விருப்பப்படி போய்விட்டால் எப்படியோ போகட்டும், நலமாக இருந்தால் போதுமென தலை முழுகியதாய் சொல்லி விட்டு விட்டார்கள் அவர்கள் அவளை. திருமணம் முடித்த இருவரும் அவள் கொண்டு சென்ற காசு தீரு மட்டும் ஊர் சுற்றியும் பெரிய பெரிய ஹோட்டல் அறைகளிலும் கடற்கரைகளில் உலா வருவதும் என மகிழ்ச்சியாக பொழுதை கழித்தனர். இவள் கையில் இருந்த காசு தீர்ந்ததும் அவன் சுயம் வெளிப்பட துவங்கியது. காசுக்காகவும் நட்புக்காகவும் சிலருக்கு அவளை விருந்தாக்க முற்பட்டான். அவர்களிடமிருந்து தப்பித்தாள் செல்வி. அவன் ஒரு பொய்யன் எனும் உண்மை உரைத்தது. அது வலித்தது அவளுக்கு. தான் செய்தது எத்தனை பெரும் தவறென்பது அப்போதே புரிந்தது. அத்துடன் அவளுக்கு வாழ்க்கை மீதே வெறுப்பு வந்தது. வாழும் ஆசை அறவே அற்றுப்போனது. திரும்ப அப்பா அம்மாவிடம் அழுது கொண்டே செல்ல மனம் மறுக்க நிமிட நேரத்தில் முடிவெடுத்தாள் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று. மனம் மாறும் முன் ட்ரெயின் முன் பாய்ந்து தன் திட்டத்தை அரங்கேற்றினாள். செல்லமாக வளர்த்தவள் உரு தெரியாத வண்ணம் சிதறிப்போனாள்.
அத்துடன் வெளிநாட்டு வாழ்க்கையை உதறிவிட்டு வந்துவிட்டார் மோகன். சில ஆண்டுகளுக்கு பின் வாசு தேடி கண்டுபிடித்த மணமகனுடன் அவர் மகள் சவிதாவிற்கு திருமணம் முடிவாகி முடிந்தது. அதற்கு சென்றுதான் திரும்பிக் கொண்டிருக்கிறார் அவர். வாசுவிற்கும் செல்ல மகள்தான் சவிதா. அவசியமான நேரங்களில் கண்டிப்பும் கஷ்டத்தையும் சொல்லி வளர்த்ததன் அவசியத்தை காலம் கடந்து புரிந்து கொண்டார் மோகன். இப்போதெல்லாம் மகள் செல்வி மீது எந்த கோபமும் இல்லை அவருக்கு. எப்படியேனும் ஒரு முறை அவளை பார்த்துவிட்டே கண்மூட வேண்டும் என்ற எண்ணமும் ஏக்கமும் மட்டுமே அவரிடம் மீதமிருந்தது. அவ்வழியே நடந்து செல்கையில் துணிக்கடையில் பார்த்தார். மகளுக்கு மிகவும் பிடித்த ஆரஞ்சு கலர் சுடிதார் இரண்டு எடுத்துக்கொண்டார். இப்போது அவளுக்கு குழந்தையும் இருக்குமே என்ற எண்ணத்தில் குழந்தைக்கும் வேண்டிய துணிமணிகளும் விளையாட்டு பொருட்களையும் வாங்கி கொண்டார். ஒரு நாள் தனது செல்ல மகள் செல்வி திரும்பி வருவாள் என்ற நம்பிக்கையோடே நடக்க துவங்கினார். அவருக்கு செல்வி இறந்துவிட்டாள் எனும் உண்மை தெரியாது. அது இறுதி வரை அவருக்கு தெரியாமலே இருக்கட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.